பயம் என்ற கண்ணாடி வேண்டாமே. Praise the Lord. ஆண்டவர் வாளினாலும் ஈட்டியினாலும் மீட்கிறவர் அல்ல என்று இந்த மக்கள் கூட்டம் அறிந்து கொள்ளட்டும். ஏனெனில் இது ஆண்டவரின் போர், அவரே உங்களை எங்கள் கையில் ஒப்புவிப்பார் என்றார் தாவீது. 1 Samuel 17:47. ஆம், தாவீது நம்பிக்கை என்ற கண்ணாடியை போட்டுக்கொண்டு இஸ்ரவேலின் எதிரியான கோலியாத்தை பார்த்தபொழுது தான் முன்னே கொன்று போட்ட ஒரு சிங்கத்தைப் போலதான் கோலியாத் தாவீதின் கண்களுக்கு தெரிந்தான். ஆனால் இஸ்ரவேலரோ கோலியாத்தை பயம் என்ற கண்ணாடியை போட்டு பார்த்த பொழுது அவர்களுக்கு தோல்விதான் தெரிந்ததை தவிர வெற்றியை அவர்கள் காண முடியவில்லை என்று நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோம். அதே போல்தான் நாமும் தினமும் 5 அதிகாரங்கள் விவிலியத்தில் வாசிக்கின்றேன், வாரம் ஒரு முறை உபவாசம் இருக்கின்றேன், தினமும் 2 மணி நேரம் ஜெபம் செய்கிறேன் என்று சொல்கின்றோம். ஆனால் பிரச்சனை, வியாதி அப்படியே தான் இருக்கிறது, சவால்கள் அப்படியே தான் இருக்கின்றது. ஏன்? ஜெபக்குறைவா? இல்லை, நன்றாகத்தான் நாம் ஜெபிக்கின்றோம். பின் என்னதான் காரணம் என்று பார்த்தோம் என்றால் இறை வார்த்தைகளை குறித்ததான நம்பிக்கை நம்மில் அநேகருக்கு காணப்படுவதில்லை. எவ்வாறு சரியான உணவு இல்லை என்றால் சோர்ந்து போய்விடுகின்றோமோ அதே போல் விவிலியத்தை வாசிக்காவிட்டால் சோர்ந்து போய்விடுவோம் என்ற எண்ணம் நம்மில் காணப்படுவதில்லை. அதுதான் காரணம். ஏனென்றால் நம் ஆத்துமா பலவீனப்பட்டால் வெகு எளிதாக பிசாசு உள்ளே நுழைந்து விடுவான். அதனால்தான் புனித பவுல் எபேசியர் 4:27 பிசாசுக்கு இடம் கொடுக்காதீர்கள் என்று கூறுகிறார். அவன் நம் வாழ்வில் எந்த இடத்தில் பலவீனம் ஓட்டை இருக்கிறது என்று பார்ப்பான். அதன் வழியாக உள்ளே நுழைந்து விட்டால் நம்மை சிறிது சிறிதாக ஆக்கிரமித்து விடுவான். அந்த பலவீனம் எது என்று பார்த்தோம் என்றால் உலகில் 99% அது பயமாக தான் இருக்கும். இவனை வெல்ல முடியுமா? இவன் ராட்சதன், அவன் உருவத்தை பாரு, அவனோட உயரம் என்னன்னு பாரு, பலம் வாய்ந்த ஆயுதங்கள் அவன்கிட்ட இருக்கு, இவனை எப்படி உன்னால ஜெயிக்க முடியும், உங்களால ஜெயிக்க முடியும்? இவை சாத்தானின் வார்த்தைகள். இந்த பயமுறுத்தும் வார்த்தைகளை கேட்டவுடன் வந்தது பயம்தான். அதனால் இஸ்ரவேலர் அவனை பார்த்த பார்வையும் பயமுள்ளதாக இருந்தது. விளைவு தோல்வி. சாத்தானின் மிகப்பெரிய தந்திரம் நமக்குள் அவிசுவாச வார்த்தைகளை, எதிர்மறையான வார்த்தைகளை முதலாவது நம் மனதிற்குள் போடுவதுதான். அதனால்தான் எனக்கு எதுவும் ஆயிருமோ, செத்து போயிருமோ, போயிருவனோ, எனக்கு எதிர்காலம் எப்படி இருக்குன்னே தெரியலையே, பயமா இருக்கு அப்படின்னு சொல்றோம். இப்படி பயப்படுவதை முதலில் நாம் நிறுத்த வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். எதை பார்த்து பயப்படுகின்றோமோ அதற்கு பயப்பட பயப்பட நாம் அதற்கு வல்லமையை கொடுக்கின்றோம். வியாதியை பார்த்து பயந்தோம் என்றால் வியாதிக்கு வல்லமையை கொடுக்கின்றோம் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அதனால் பயத்தை முதலிலேயே முளையிலேயே கிள்ளிவிட வேண்டும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பிலிப்பியர் 4:13. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க் 9:23 போன்ற இறை வார்த்தைகளுக்கு எதிர்மறையாக வருவது எல்லாம் பிசாசு கொடுக்கும் துர் உபதேசம், பயம் தரும் வார்த்தைகள். அவனுக்கு எதிராக விசுவாச வார்த்தைகளை பேச முடியுமா? அது எளிதான காரியமா என்று பார்த்தால் நிச்சயம் கஷ்டமான காரியம்தான் என்று அறிவோம். என்று நாம் ஆரோக்கியத்தை கொடுக்கும் ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு செவிமடுக்கின்றோமோ அன்றே நாம் அனைத்திலும் ஆரோக்கியம் அடைவோம் என்பதில் சந்தேகமே இல்லை. நமக்கு ஆவிக்குரிய சோர்வா? அதை குறித்து விவிலியத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை ஆராய்ந்து அறிந்து அந்த இறை வார்த்தைகளையே திரும்ப திரும்ப வாயினால் அறிக்கையிட்டு கொண்டிருந்தோம் என்றால் ஆவிக்குரிய புத்துணர்ச்சி நிச்சயம் கிடைக்கும். பண பிரச்சனையா? அதற்குரிய இறை வார்த்தைகளை திரும்ப திரும்ப அறிக்கையிட்டால் பிறருக்கு கொடுக்கத்தக்க வகையில் பணம் புரளும் என்பதில் சந்தேகமே இல்லை. எப்பொழுது இது நடக்கும்? உடனேயா? இல்லை, சில மாதம், வருடம் கழித்தா? ஆண்டவர் குறித்த நேரத்தில் இது நிச்சயம் நடக்கும். அதுவரைக்கும் சாத்தான் சும்மா இருப்பானா? பாரு, நீயும் ஜெபிச்சுக்கிட்டே தான் இருக்கிற, ஒண்ணுமே நடக்கல என்று நாம் காதில் ஓதிக்கொண்டே இருப்பான். அவனின் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் அவனை ஒரு தலை மிதிக்கப்பட்ட பாம்பாக பார்த்தோம் என்றால் பயம் நீங்கி வெற்றி காண்போம். ஜெபம் செய்வோம். வெற்றி அரசரே, எனது பிரச்சனைகளையும் வியாதிகளையும் பயம் என்ற கண்ணாடி கொண்டு பார்க்காமல் வெற்றி தரும் உமது இறை வார்த்தைகள் கொடுக்கும் நம்பிக்கை என்ற கண்ணாடி கொண்டு பார்த்து அனைத்திலும் வெற்றி பெற உதவி புரியும். ஆமேன்.